ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வாரம் ஆன்மீக கதைகளில் சுந்தர காண்டம் கதைகளை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இந்த வாரம் பகுதி ஆறை பார்க்க போகிறோம். வாங்க. கடைசி வாரம் கதை எதோட முடிந்தது அப்படின்னா, ராமன் லக்ஷ்மணன் வருகைக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத அனுமன் சுக்ரீவன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போ இந்த வாரம் அதோட தொடர்ச்சியை நம்ம பார்க்க போகிறோம். சம்பாதி தான் உங்களை நோக்கி ராம லக்ஷ்மணனை அனுப்பிச்சி வச்சிருக்கிறாரு. சம்பாதியை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். காரணம் இல்லாமல் அவர் இந்த வீர புருஷர்களை இங்கே அனுப்பிச்சிருக்க மாட்டாரு அப்படின்னு அனுமன் சொல்கிறாரு. சரி, என்ன காரணம் அப்படின்னு சுக்ரீவன் கேட்குறாரு. இவங்க உண்மையிலே வந்திருக்கிறது நம்மளோட சேனையின் உதவியை கேட்டுதான். ஆனால் அதுக்கு முன்னாடி இவங்க உங்களுக்கு உதவி செய்ய போகிறாங்க அப்படின்னு அனுமன் சொல்கிறாரு. எப்படின்னு சுக்ரீவன் கேட்குறாரு. உங்கள் சகோதரர் வாலியை எதிர்த்து அழிக்கும் வல்லமையை நான் இவங்க கிட்ட பார்க்குறேன் அப்படின்னு அனுமன் சொல்கிறாரு. ஆஞ்சநேயா, என்ன சொல்கிற நீ? அண்ணன் வாலியின் வரம் பற்றி உனக்கு தெரியும் தானே அப்படின்னு சுக்ரீவன் கேட்குறாரு. அதை விட பெரியது இவங்களுடைய வீரம் அப்படின்னு ஆஞ்சநேயர் பதில் சொல்கிறாரு. இவங்களே நம்ம கிட்ட உதவி கேட்டு வந்திருக்கிறவங்க, இவங்களை எப்படி நீ மாவீரர்னு சொல்ற அப்படின்னு சுக்ரீவன் கேட்குறாரு. இவர்கள் மர உரி தரித்து ரிஷிகளைப் போல வாழ்ந்த கானகத்தில் ஏராளமான அரக்கர்கள் உண்டு. அவர்களுக்கெல்லாம் இவர்கள் துளியும் பயந்ததே கிடையாது. அவ்வளவு ஏன், காட்டுக்கு போய் என்று இவர்கள் தந்தையான தசரத சக்கரவர்த்தி சொன்னப்ப இவர்களின் மூத்தவரான ஸ்ரீராமர் நாடுதான் முக்கியம் சொல்லி நாட்டிலேயே தங்கியிருக்கலாம். ஆனால் தந்தை சொல்மிக்க மந்திரமில்லைன்னு மறுமொழி பேசாமல் காட்டில் பதினான்கு ஆண்டுகள் வாழ்ந்திட துணிந்தவர் ஸ்ரீராமர். இந்த துணிவும் திடமும் ஒரு சாமானிய மனிதனுக்கு வருமா? எந்த அளவு தர்மத்தின் மீதும் சத்தியத்தின் மீதும் பற்று இருந்தால் அவர் எப்படி துணிந்திருப்பார்? கானகம் போக சொன்னது ஸ்ரீ ராமபிரானை மட்டும்தான். ஆனால் லக்ஷ்மணன், அண்ணா உன்னை பிரிய என்னால் இயலாதுன்னு கூடவே வந்து விட்டார். அதற்கு அவரின் பத்தினியாரும் உடன்பட்டு வழி அனுப்பி வைத்திருக்கிறார். இவ்வளவு சோகத்திலும் கூட அவரோட முகத்தில் ஒரு பொலிவை நான் காண்கிறேன். கொஞ்சம் கூட பதற்றமோ பயமோ துளியும் இல்லை. காட்டில் இருக்கிற சிங்கம் காலில் தைத்த முல்லை கருணையோடு எடுத்து எறிந்ததை பார்த்தேன். அந்த விலங்குக்கு கூட அவர்களை பற்றி தெரிந்திருந்ததோ என்னவோ, மிக அமைதியாகவும் நன்றியோடும் அது விலகிச் சென்றது. வடிவத்தில் தான் அவர்கள் மனிதர்கள், ஆனால் உண்மையில் தேவர்களிடமும் காண முடியாத ஏதோ ஒன்று நான் அவர்களிடம் காண்கிறேன். நீங்களும் அவர்களை தரிசித்தால் உங்கள் நெஞ்சத்திலும் எனக்கு ஏற்பட்ட அத்தனை நெகிழ்வும் ஏற்படும் அப்படின்னு அனுமன் சொல்லி முடிக்கிறாரு. அனுமன் எவ்வளவு சொன்னாலும் சுக்ரீவனுக்குள்ள இருக்கிற அந்த அச்சம், அவர்களால் என் சகோதரன் வாலியை வெல்ல முடியுமாங்கிற கேள்வியை திரும்ப திரும்ப கேட்க வைக்கிறது.
அனுமனுக்கு அந்த நொடியில் இனி பேசுவதை விட ஸ்ரீ ராமபிரானின் வீரத்தை சுக்ரீவன் ஒரு முறை கண்ணார காண செய்தாலே சிறப்பானதாகும்னு தோணுது. அரசே, அவர்கள் வீரத்தை நீங்கள் புரிந்து கொள்ளும்படி நான் நிரூபிப்பேன். அதற்காக அவர்களிடம் எங்கே உங்கள் வீரத்தை காட்டுங்கள் அப்படின்னு சொல்றது அவங்கள பரிசோதிப்பது போல ஆகிவிடும். சோதிப்பவர்கள் எப்பயுமே சோதிக்கப்படுபவர்களை விட வீரம் மிகுந்தவர்களாக இருக்க வேண்டும். அப்பதான் சோதிக்கும் தகுதி அவர்களுக்கு உண்டு. எனக்கு என்னவோ நமக்கு அந்த தகுதி இருக்கிறதா தெரியல. அதனால சாதுரியமாக நான் ஒன்று செய்ய போறேன். நீங்களும் அதை பார்த்ததுக்கப்புறம் நான் சொல்றதை நம்பி அவங்களுக்கு உதவலான்னு நீங்க சொல்ல தான் போறீங்க அப்படின்னு அனுமன் சொல்றாரு. சுக்ரீவனும் அனுமனை கட்டி அணைத்து, ஆஞ்சநேயா, நீ இப்போதெல்லாம் காலங்களை ஊடுருவி பார்த்தே எதையும் பேசுகிறாய். உனது தாய் அஞ்சனை உன்னை என்னிடம் சேர்த்தப்ப உன்னை நான் விசித்திரனாக தான் நினைத்தேன். அங்கதன் நீலன் போல் நீயும் ஒருவனாக இருப்பாய் என்று நினைத்தேன். நீ ஆனால் வேறுபடுகிறாய். உன்னை இப்போது என்னால் விசித்திரனாக பார்க்க முடியவில்லை, விசித்தனாகவே பார்க்கிறேன். காரணம் உன் சித்த தெளிவுன்னு சுக்ரீவன் சொல்றாரு. அந்த குகைக்குள்ள சிவலிங்கம் மாதிரி ஒரு பாறை இருந்தது. அதுக்கு மேல ஒரு கொடி தொங்கிட்டு இருந்தது. சுக்ரீவன் அனுமனை பாராட்டினப்ப அந்த கொடி அதை ஆமோதிப்பது போல தன்னோட மலர் ஒன்னை உதிர்த்தது. அந்த மலர் லிங்கத்தை அர்ச்சிப்பது போல அதன் மேல் விழுந்தது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததில்ல. இனி வர்ற வாரங்களை நம்ம அடுத்த பகுதியை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். விருதை பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.